வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டு பிறப்பு தேதி எண் 3ன் கணித ஜாதகம். எண் கணித ஜாதகம் 2025இன் கணக்கீட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட எண் கணிதத்தின் அடிப்படையில் உங்களின் பிறப்பு தேதி எண் 3ன் பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. உங்கள் பிறப்பு தேதி எண் 3. நீங்கள் பிறந்த மாதங்கள் ஏதாக இருந்தாலும் அந்த மாதத்தில் 3, 12, 21 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் பிறந்த நாள் வந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி மூல எண் 3ஆக இருக்கும் என்பது உண்மை. ஆக இந்த 3இன் அதிபதியாகவும் எண்ணிக்கையின் அதிபதியாக இருப்பவர் குரு பகவான் வியாழன் என்று கருதப்படுகிறது. மற்றும் குரு பகவான் வியாழன் மிகவும் அனுபவம் வாய்ந்த மற்றும் அறிவுள்ள கிரகமாக கருதப்படுகிறது. பிறப்பு தேதி எண் 3இன் தாக்கம் காரணமாக இதுபோன்ற சூழ்நிலையில் நீங்கள் அறிவாற்றல் மற்றும் அனுபவம் வாய்ந்த மக்களாகவும் நபராகவும் இருப்பீர்கள். குரு எனும் வியாழன், அதனால்தான் நீங்கள் கல்வி கற்க விரும்புகிறீர்கள் என்றால் கல்வியில் நம்பிக்கை கொள்கிறீர்கள். பாடங்களை புரிந்து கொண்டு மற்றவர்களை புரிந்து கொள்ளவும் நீங்கள் விரும்புவீர்கள். நீங்கள் ஒரு ஒழுக்கமான சூழலில் பணிபுரிவதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதே நேரத்தில் சில காரணங்களால் ஒரு தகுதியற்ற நபர் உங்கள் மீது அதிகாரம் செலுத்தி உங்களுக்கு விஷயங்களை கற்பிக்க முனைந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். வேறு வார்த்தைகள் கூறுவதால் எண் கணித ஜாதகம் 2025 படி உங்களுக்கு வழிகாட்ட திறமையான நபர்களை நீங்கள் விரும்புவீர்கள் என்பதை வெளிப்படுத்தும். இருப்பினும் திறமையற்ற நபர்கள் உங்களின் வாழ்க்கையில் தலையிடுவதை நீங்கள் அதிகமாக விரும்ப மாட்டீர்கள், பொறுத்து கொள்ள மாட்டீர்கள். உங்கள் திறமைகள் மற்றும் உங்களின் அனுபவத்தின் பின்னணியில் காரணமாக நீங்கள் பொதுவாக எந்த சூழ்நிலையிலும் உண்மையாகவும் நேர்மையுடன் வேலை செய்து திருப்திகரமாக வாழ வேண்டும் என்று விரும்பி வாழ்க்கையில் செயல்படுவீர்கள். பிறப்பு தேதி எண் 3இன் மக்களாகிய நீங்கள் நகைச்சுவைகளையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியும் ரசிப்பதில் ஆர்வம் கொண்டு செயல்படுவீர்கள். இருப்பினும் யாரோ ஒருவர் தகாத வார்த்தைகள் மூலம் நகைச்சுவை செய்தால் நீங்கள் அதை விரும்பவும் மாட்டீர்கள், பாராட்டவும் மாட்டீர்கள், அவரிடமிருந்து தள்ளியே நிற்பீர்கள். ஆகையால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வகை நகைச்சுவையை அனுபவிக்கிறீர்கள் என்று இயல்பாகவே தெரியும் யாவருக்கும். நீங்கள் பொதுவாக ஒரு மதவாதியாக இருப்பீர்கள். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு வாழ்வீர்கள். நீங்கள் உங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு தொண்டு செய்வதிலும் மத பயணம் மற்றும் மத நோக்கங்களை தேடுதலிலும் ஈடுபடுவதில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். நீங்கள் வயதான குடிமக்கள், பெரியவர்கள், கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் மத தலைவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் மிகுந்த ஆவல் கொண்டு செயல்படுவீர்கள். மற்றும் உங்களின் வழியை பிறப்பு தேதி எண் 3ன் மக்கள் நலமாக பின்பற்றுவதில் வல்லவர்கள் என்பது யாவரும் அறிந்தது. இத்தகைய சூழலில் நீங்கள் உங்களின் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய சூழல் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கிறது. 2025ஆம் ஆண்டில் 3, 9, 1, 2 மற்றும் 5 ஆகிய எண்கள் உங்கள் மீது மிகப்பெரிய நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எண் 5 தவிர இந்த ஆண்டின் பெரும்பாலான எண்கள் உங்களுக்கு சாதகமாக பலன் தருவதாக அமைகின்றன. மறுபடியும் நீங்கள் ஒன்னினுடன் சாதாரண முடிவுகளையும் நலமாக பெறலாம். இந்த காரணத்திற்காக இந்த ஆண்டு முகஸ்துதி செய்பவர்களை நீங்கள் தவிர்க்குமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் அனுபவம் வாய்ந்த மற்றும் தகவல் இருந்த தனிநபராக இருப்பதால் அதற்கான ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கும் வரை வேறொருவரின் பரிந்துரையின் அடிப்படையில் எந்த ஒரு வாய்ப்பையும் எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். மறுபுறம் 2025இல் உங்களின் சமூக நடவடிக்கையிலிருந்து சிறந்த விளைவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் வாழும் சமூக பிரச்சனைகளை, உருவாகும் சமூக பிரச்சனை தீர்க்க நல்ல முடிவுகளை கொண்டு வருவதில் கவனம் செலுத்த வேண்டும். பிறப்பு தேதி எண் 3ன் மக்கள் தங்களின் தேசம், சமூகம் மற்றும் தாங்கள் விரும்பும் நபர்களை மேம்படுத்த இந்த ஆண்டு பலவிதமான நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் அவர்களுக்கு தேவையான உதவிக்கு கை கொடுக்கவும் நீங்கள் முன்னணியில் இருப்பீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் சில புத்தம் புதிய சோதனை நடத்தவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு உங்கள் படைப்பு திட்டங்களில் கவனம் செலுத்த நீங்கள் குறிப்பாக உத்வேகம் பெற்று செயல்படுவீர்கள். இந்த வகையான பரிசோதனை மூலம் உங்களின் வெற்றிக்கான வாய்ப்புகளை வலுவாக அமைத்து திட்டமிட்டு முன்னேறுவீர்கள். இந்த ஆண்டு உங்கள் நண்பர்களுக்காக ஏதாவது செய்ய திட்டமிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். அதிலும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் நண்பர்களுக்காக அது உங்களுடைய மனதில், ஆழ் மனதில் இருக்கும். ஆகையால் தேவைப்படும் சமயத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவுவீர்கள் என்பது உங்களிடம் இருக்கும் ஒரு நல்ல விஷயம். இந்த ஆண்டு உங்கள் நண்பர்களுக்காக நேரம் ஒதுக்குவீர்கள். இந்த நாட்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் நேரம் கண்டுபிடிக்க முடியாது என்று தோன்றினாலும் நினைத்தாலும் அது தவறானது.
குறிப்பாக உங்கள் நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்கினால் நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய வேண்டும். எண் 9இன் ஆதரவு உங்கள் நிறுவனம் புதிய ஆற்றலை பெறக்கூடும் என்பதை குறிக்கிறது. ஆகவே எண் 9இல் உள்ள மக்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். கூடுதல் நபர்கள் உங்களுக்கு உதவக்கூடும் என்பதையும் உணர வேண்டும். உங்கள் அனுபவம் வித்தியாசம் திருப்பத்தை ஏற்படுத்தும் மற்றும் உங்களுக்கு சாதகமாக செயல்படும் தனித்துவமான ஒன்றை உங்களால் விளைவிக்க முடியும் என்பதையும் இது குறிக்கிறது. பிறப்பு தேதி எண் 3இன் நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் அவர்களையும் அனுசரித்து செல்ல வேண்டும். இதன் விளைவாக உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்றவாறு அரசு, நிர்வாகம், நீதிமன்றங்கள் போன்றவற்றில் நீங்கள் தொடர்ந்து நல்ல முடிவுகளை பெறுவீர்கள், பார்ப்பீர்கள் என்று நம்பலாம். கூடுதலாக நம்பர் 1இன் விளைவு முற்றிலும் உங்களுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராக இல்லை என்பதை, அது சமநிலை இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எண் 2இன் செல்வாக்கின் கீழ் உள்ள உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவு பொதுவாக நேர்மறையானதாக இருக்கும் என்றும் எண்கணித ஜாதகம் 2025 கணிக்கிறது. எந்த உறவினரும் உங்களுக்கு கூடுதல் ஆதரவை வழங்காத நிலையில் பிறப்பு தேதி எண் 3இன் மக்கள் தங்களின் பரஸ்பர முயற்சிகள் மற்றும் செயல்களின் அடிப்படையில் உறவுகள் செழிக்க உங்களின் அணுகுமுறைக்கு எந்தவித தடையும் இருக்காது. பொதுவாக உங்களின் திருமணம் மற்றும் காதல் உறவுகளில் இணக்கம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த ஆண்டு நீங்கள் உங்கள் பண விவகாரங்களில் பெரிதும் வெற்றி பெறுவீர்கள். சேமிப்பு உயரும், வருமானம் அதற்கு தகுந்தவாறு கூடும். ஒட்டுமொத்தமாக 2025இல் நீங்கள் நிறைய உங்கள் தொழிலில் வெற்றியை பெற வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. நீங்கள் கேட்கும் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் ஆவணங்களை கவனமாக பாதுகாக்க வேண்டியது முக்கியம். முக்கியமான செயல்களை செய்ய வேண்டியது அவசியம் என்றும் கூறுகிறேன். நீங்கள் மேற்கூறியவாறு தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்தால் இந்த ஆண்டு நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள் என்பது அர்த்தம். அவ்வப்போது மூத்தவரிடமிருந்து பெறப்படும் வழிகாட்டுதல்கள் யாவும் நல்ல விதமாக உங்களுக்கு ஆதரவாக செயல்படும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய சூழலை நீங்கள் அடையலாம். முடிந்தவரை வெளியில் செல்லும்போது மஞ்சள் அல்லது குங்கும திலகத்தை நெற்றியில் இட்டு வெளியில் செல்வது நலமாக இருக்கும். தினமும் சூரிய பகவானுக்கு மஞ்சள் கலந்த நீரை அர்க்கியமாக வழங்கி அவரை வரவேற்று வணக்கம் செய்வது உங்களுக்கு மிகவும் உகந்த ஒரு செயலாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தர்காத்தராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.